அண்ணன் திரு MSK Rameshraj அவர்களையும் மரியாதைக்குரிய மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் திரு AR உதய
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே.
மாவட்ட தலைவர் திரு பகலவன் அவர்கள் அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்கின்றார். தயவு செய்து சிறப்பு அழைப்பாளர்கள் வருவதற்கு வழிவிடுவோம்.
நீங்க தான் கொஞ்சம் வாங்கணும் பின்னாடி. அப்படியே நின்னு போட்டோ எடுத்துக்கலாம். தள்ளாதீங்கப்பா, தள்ளாதீங்கப்பா.
கை கை.
பாருங்க.
அண்ணா, இங்க பாருங்க அண்ணா.
அண்ணா, இங்க பாருங்கண்ணா. நான் பூ போடணா.
10ஆம் வகுப்பில் 500க்கு 458 மதிப்பெண் பெற்ற செல்வி கிருத்து, மூன்றாம் இடம் பிடித்த மாணவி செல்வி
இங்க பாருங்கண்ணா.
முதல் மதிப்பெண் பெற்றவருக்கு 10,000 ரூபாயும், இரண்டாம் இடம் பிடித்த பள்ளி மாணவி பிரியதர்ஷினிக்கு ரூபாய் 5000-உம், முன்னாள் வார்டு உறுப்பினர் மறைந்த ரூபாய் 10,000 ஊக்கத்தொகையாக கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு வழங்கப்படுகின்றது. உங்கள் பலத்த இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இந்த ஊக்கத்தொகையை மரியாதைக்குரிய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் திருமதி மகாலட்சுமி துரை, திரு ஏ தயாளன், திரு ஏ தேவராயன், தயவு செய்து நாங்கள் பேரை படிப்பவர்கள் மேடைக்கு வரவும். சந்தானம், திரு திருஞானம், திரு கிருஷ்ணா, துரை லட்சுமி மரியாதை செலுத்தப்படுகிறது.
தலைவர் திரு எம்.ஜி. கதிர்வேல் அவர்களும் மரியாதைக்குரிய நன்றி நன்றி. வழக்கறிஞர் அண்ணன் பகலவன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. மரியாதை செலுத்தப்படுகிறது.
அண்ணா, இப்படி பாருங்கண்ணா. நான் திரும்பி பாருங்கண்ணா. அண்ணா.
மேற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் அண்ணன்
அண்ணா, இப்படி பாருங்கண்ணா. அண்ணா, கொஞ்சம் தலை கீழே இருக்கு.
மரியாதைக்குரிய திரு பாத்து தமிழரசன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. மரியாதைக்குரிய கழக முன்னேறிய முன்னாள் ஊராட்சி கழக செயலர் திருமதி லட்சுமி தேவி.
அண்ணா, இப்படி பாருண்ணா.
பாளையம்மாள், ஏகவல்லி,
அந்த ஒரு செகண்ட் போட்டோ.
காமாட்சி தேவி,
அண்ணா, இங்க பாருண்ணா.
மங்களலட்சுமி பாரதி. சிறப்பு அழைப்பாளர்கள், பொதுமக்கள், கழக நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் அத்திப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.